abirami andhadhi பாடல் எண் எழுபத்தி ஒன்று. இதற்கான நூற்பலன் மனக்குறை தீர்ந்து மகிழ்ச்சி பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லோருக்கும் ஏதாவது ஒரு மனக்குறை இருக்கும். அவரவர்களுக்கு பல்வேறு கவலைகள் இருக்கும். அந்த கவலைகளெல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சி பெருகிறதுக்கு இந்த ஒரு ஸ்லோகத்தை தினமும் அபிராமி அன்னையை நினைத்து நம்பிக்கையுடன் பாராயணம் செய்து வந்தால் மனக்குறைகளெல்லாம் நீங்கி மன மகிழ்ச்சி பெருகும். பாடல். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வல்லி அருமறைகள் பழகிச் சிவந்த பதாம்புயத்தாள் பனி மாமதியின் குழவித் திருமுடிக் கோமளயாமளைக் கொம்பிருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கு என் குறையே. இதன் பொருள், ஊக்கம் குறைந்து ஏக்கம் மிகுந்து நிற்கும் மனமே, நீ அஞ்சாதே. திருமேனி அழகிற்கு யாரும் ஈடாகாத ஆனந்தவல்லியும் வேதங்களின் அடி இடை முடி ஆகிய எங்கும் நடமாடி பழகி அதனால் சிவந்த பாத தாமரைகளை உடையவளும் குளிர்ந்த நிலவின் கீற்றை திருமுடியில் அணிந்தவளும் ஆகிய இளமையும் மென்மையும் அழகும் கொழிக்கும் அபிராமி தேவி என்னும் கொம்பு நமக்கு உற்ற இடத்தில் ஊன்றுகோலாக இருக்க உனக்கு ஏது குறை? அதாவது அபிராமி அன்னையை நம்பிக்கையுடன் நாம் பற்றி கொண்டால் அது ஒரு பற்றுக்கோடாக இருந்து நம்முடைய துன்பங்களை எல்லாம் போக்கி இன்பத்தை மகிழ்ச்சியை நமக்கு தரும் என்பது இதன் கருத்து.